Welcome friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கலர் ட்ரேடிங் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக கேடபிள்யூஜியில் ஒரு ட்ரிக்கை எப்படி பயன்படுத்தி வின் பண்ணுறது, அதாவது இன்கம் பார்க்குறது அப்படிங்கிறதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நிறையா பேருக்கு நிறையா விதமான கேள்விகள் இருக்கும். குரூப்பை ஃபாலோ பண்ணாலும் லாஸ் ஆகுது, நம்மளாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நம்மளாக ஒரு பேட்டர்ன் ரெடி பண்ணி அதை திங்க் பண்ணி எவ்வளோ கிரிமினலாக நம்ம யோசித்தாலும் நம்மளை வந்து லாஸ் பண்ணி விட்டுருது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? உண்மையிலே வந்து இது நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்போசிட்டாக நமக்கு வந்து ட்ரேட் பண்ணுதா? அதாவது நம்ம வந்து பிக்கு செலக்ட் பண்ண ஸ்மால் வர்ற மாதிரியும், ஸ்மால் செலக்ட் பண்ணால் பிக்கு வர்ற மாதிரியும் உள்ள ப்ரோக்ராம் எதுவும் பண்ணி வச்சுருக்காங்களா, அதனாலே நம்மளை ஏமாத்துதா அப்படிங்கிற எல்லா கேள்விகளுக்குமே இது பதில் வந்து இந்த வீடியோ இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பொறுத்தளவுக்கு கண்டிப்பாக கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே சம்பாதிக்க முடியும், ஓகேங்களா? அப்போது எவ்வளோ சம்பாதிக்கலாம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், எவ்வளோ டெபாசிட் பண்ணி நம்மளை இதில் சம்பாதிக்கிறதுக்கு பாசிபிள், அது என்ன மாதிரி மெத்தடை பயன்படுத்தணும் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரேண்டம், ஓகேங்களா? ரேண்டமாக கம்ப்யூட்டரைஸ்டு ஒரு ப்ரோக்ராம், ஓகேங்களா? கம்ப்யூட்டர் ஆட்டோமேட்டிக்காக இந்த நம்பர்ஸாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும், இந்த பிக்கு ஸ்மால்னு வரக்கூடிய அந்த பேட்டர்னாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு ஒரு ப்ரோக்ராம், ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக இது வந்து செலக்ட் பண்ணி ஒரு சீட்டு குலுக்கி போடுற மாதிரி ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் பண்ணி தான் வர்றதுனால தான் நம்ம இது வந்தால் இந்த இதுக்கப்புறமா இது வரும் அப்படின்னு நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது, ஓகேங்களா? இதை வந்து செலக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா இது ரேண்டமாக செலக்ட் ஆகி செலக்ட் பண்ணுது. அதாவது மொத்தமாக வந்து கன்ஃபியூஸ் பண்ணி அதில் ஒரு ஒன்றை செலக்ட் பண்ணி நமக்கு வந்து ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதில் நம்ம கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இதில் நம்ம ப்ராஃபிட் பார்க்க முடியும். அப்போது இது ரேண்டமாக கம்ப்யூட்டர் செலக்ட் பண்ணும்போது கம்ப்யூட்டர் நம்மளை ஏமா கம்ப்யூட்டரவே நம்ம ஏமாற்றி நம்மளால் எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற யோசனை இருக்கும். ஸோ அதுக்கு எல்லாமே டீட்டெயில் இந்த வீடியோவில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான கலர் ட்ரேடிங்கில் ஜாயின் பண்ணுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இல்லைனாலும் நம்ம டெலகிராம் குரூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். ஸோ டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம், குரூப்புக்குள்ளே லிங்க் இருக்குது. அந்த லிங்க் எடுத்து கூட நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்ததாக என்ன காண்டாக்ட் பண்ணுறதுக்கு டெலகிராம் காண்டாக்ட் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். அது மூலமாக மெசேஜ் பண்ணி கூட உங்களுக்கு இருக்கக்கூடிய கலர் ட்ரேடிங் டவுட்ஸை வந்து கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலர் ட்ரேடிங் என்ன மாதிரி பண்ணால் என்ன மாதிரி பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நீங்கள் வந்து ஒரு மினிமம் டெபாசிட் பண்ணுங்கள். இப்போ புதுசாக நீங்கள் கலர் ட்ரேடிங்குள்ளே வர்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே, உதாரணத்துக்கு சொல்கிறேன், கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஸோ எல்லாருமே பயன்படுத்தக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வின்கோ அப்படிங்கிறது தான். ஸோ அதிகமாக பயன்படுத்தக்கூடியது இந்த வின்கோ தான். இந்த வின்கோ அப்படிங்கிறது தான் அதிகமாக எல்லாருமே பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதில் தான் வந்து பிக்கு ஸ்மாலு கலர் செலக்ட் பண்ணுறது, நம்பர் செலக்ட் பண்ணுறதுன்ட்டு இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம அதிகமாக மக்கள் பயன்படுத்தக்கூடியது இந்த கலர் ட்ரேடிங்னு எடுத்துக்கிட்டாலே கலரை விட எல்லாருமே இந்த பிக்கு ஸ்மால் செலக்ட் பண்ணுறதுல தான் வந்து அதிகமாக வந்து மோட்டிவேஷன் பண்ணுறாங்க. ஸோ அதிகமாக குரூப்லேயும் வந்து சொல்லக்கூடியது, சிக்னல்ஸ் கொடுக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிக்கு ஸ்மாலுக்கு தான் வந்து சொல்லுவாங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குரூப்பை ஃபாலோ பண்ணாலும் சரி, பெரிய பெரிய குரூப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் சரி, அங்கே கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இந்த டைமில் இந்த பீரியட் நம்பரில் இது வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே மேட்ச் ஆகாமல் ஒரு பத்து லெவல் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷன் சொல்கிற கொடுக்குறேன், எனக்குள்ள ஜாயின் பண்ணுங்க, என் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க, டெய்லி இந்த டைமுக்கு வந்து நான் வந்து ப்ரெடிக்ஷன் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு குரூப்பாக இருந்தாலும் ஜாயின் பண்ணுறதை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்குங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தால் அது முக்கியமாக லாஸ் ஆகிருக்கும். ஏற்கனவே ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்காக தான் இந்த விஷயத்த ட்ரேட் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். இந்த கலர் ட்ரேடிங் எடுத்துக்கிட்டாலே நான் சொல்லக்கூடிய ஒரு சில மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களோட டெபாசிட் முழுசாக லாஸ் ஆகாமலும் உங்களோட ப்ராஃபிட்டை ஆவரேஜாக டெய்லி எடுக்கிற மாதிரியும் கண்டிப்பாக உதவும் நம்புகிறேன். ஸோ என்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் ட்ரேடிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புதுசான மெம்பர், அதாவது புதுசாக நீங்கள் இதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா தயவுசெய்து முடிஞ்ச அளவுக்கு பெரிய அமௌண்ட்டு டெபாசிட் பண்ணாதீங்க. ஒரு டூ ஹண்ட்ரடோ ஃபைவ் ஹண்ட்ரடோ ஃபஸ்ட்டு டெபாசிட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு லாஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு மெத்தட் என்ன பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கண்டினியூ ட்ரேட் வந்து எடுக்காதீங்க. தொடர்ந்து ட்ரேட் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து பிக் வந்திருக்கு, இந்த இடத்துல ஸ்மால் கொடுத்து பார்க்கலாம், அடுத்து மறுபடியும் பிக்கு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் மணி கணக்கு வந்து ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் வர்ற மாதிரி இருக்கும். அப்புறம் மொத்தமாக வந்து லாஸ் பண்ணி உங்கள் ஃபண்டை ஃபுல்லாகவே ஜீரோ பண்ணி விட்டுரும். ஓகேங்களா? அப்போது நீங்கள் ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் இருக்குமா அப்படின்னு நினைப்பீங்க. இதில் வந்து உண்மையிலே இவங்க வந்து இவங்க வந்து ஆட்டோமேட்டிக் ப்ரோக்ராம் கொடுத்து வச்சிருக்காங்களோ, நம்ம பிக்கை செலக்ட் பண்ணால் ஸ்மால் வர்ற மாதிரியும் ஸ்மால் செலக்ட் பண்ணால் பிக் வர்ற மாதிரியும் கொடுத்து வச்சிருக்காங்களோ அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையவே கிடையாது. உங்களுக்கு என்ன அங்கே காட்டுதோ அதே தான் எனக்கும் இங்கே வந்து ஷோ ஆகும். ஸோ அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து எனக்கும் அதே தான் காட்டும். அதனால் எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் தான் ட்ரேட் நடக்குது. இதை வந்து கண்டிப்பாக வந்து இது என்ன பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டரைஸ்டு ப்ரோக்ராம்னு சொல்லிட்டேன். இது வந்து முழுக்க முழுக்க கம்ப்யூட்டரை வந்து ரேண்டமாக செலக்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது. அடுத்து என்ன வரும் அப்படிங்கிறத கம்ப்யூட்டர் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குது. ஸோ அதனால தான் நம்ம செலக்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம். அதனால் இந்த இடத்துல நம்ம கண்டினியூ ட்ரேட் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். ஓகேங்களா? கண்டினியூ ட்ரேட் இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கலாம். தவிர்த்தோம் அப்படின்னா லாஸ்ட்லேருந்து கொஞ்சம் நம்ம வந்து தவிர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ வந்து நான் ட்ரேட் பண்ணேன், ட்ரேட் பண்ணி வின் பண்ணியிருக்கேன். அடுத்து லைவாகவே ட்ரேட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொரு மெத்தட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு, ஓகேங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒரு ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஐநூறுரூவாவில் வந்துட்டு நீங்கள் இருபது பர்சன்ட் இன்கம் வந்தது அப்படின்னா ட்ரேடை வந்து இன்றைக்குள்ள ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். இது அடுத்ததாக ஃபாலோ பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம். இதில் வந்து ஐநூறுரூவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ், ஓகேங்களா? இரநூறுவா உங்களுக்கு வந்து சாரி நூறுரூவா டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னா நூறுரூவா நூறுரூவா உங்களுக்கு ப்ராஃபிட் வந்தது அப்படின்னா இன்றைக்குள்ள ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். அடுத்து மறுநாள் தான் ட்ரேட் இருக்கணும். இது முக்கியமாக ஃபாலோ பண்ணக்கூடியது. சப்போஸ் லாஸ், ஓகேங்களா, நம்ம வந்து ஒரு பேட்டர்ன் வந்து மெயின்டைன் பண்ணுறோம், அந்த பேட்டர்ன் வந்து நமக்கு லாஸ் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னா லாஸ் பண்ணது வந்து நாற்பது பர்சன்டேஜ், ஓகேங்களா? இரநூறுவா உங்களுக்கு இதில் லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இந்த இடத்துல இரநூறுவா ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு இரநூறுவா லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இன்றைக்குள்ள ட்ரேடை ஸ்டாப் பண்ணிக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் ஐநூறுரூவா டெபாசிட் பண்ணிக்கிங்கன்னா நூறுரூவா ப்ராஃபிட் வந்தால் நீங்கள் ட்ரேடை ஸ்டாப் பண்ணணும். அடுத்தது இரநூறுவா ஐநூறுரூவா டெபாசிட்டில் இரநூறுவா உங்களுக்கு லாஸ் ஆனது அப்படின்னா நீங்கள் ட்ரேடை ஸ்டாப் பண்ணணும். இந்த ரெண்டையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக எல்லாரும் வந்து யோசிக்கிறது என்னென்னு தெரியுமா? நம்ம வந்து லாஸ் ஆகிடுச்சு அப்படின்னா அதை ரெக்கவர் பண்ணணுங்கிற ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கும். எப்படியாட்டும் நம்ம விட்ட காசை பிடிக்கணும், ஐயோ நம்ம இந்த மாதிரி விட்டுட்டோமே இந்த அமௌண்ட்டை, இந்த அமௌண்ட்டை நம்ம மறுபடியும் ரெக்கவர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அதிக பேர் ட்ரேட் பண்ணுறது தான் இது கம்பெனிக்கு மிகப்பெரிய வருமானமாக இருக்குது. இதை ஃபாலோ பண்ணாமல் தான் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எல்லாருமே இதைத்தான் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா? அதுதான் வந்து கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட்டாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி பண்ணி பாருங்கள், லாஸ் ஆகாது. இப்போ தொடர்ந்து ட்ரேட் எடுக்காமல் ஸோ ஏதோ ஒரு டைமில் மட்டும் ட்ரேட் இருக்கிற மாதிரி ஒரு சின்ன ட்ரிக் வந்து இந்த கேடபிள்யூஜிக்கு சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த நான் சொன்னக்கூடிய மெத்தட் எல்லாத்துக்குமே அது கரெக்டாக மேட்ச் ஆகும். அதாவது ஒரு நாளைக்கு அந்த சின்ன ப்ராஃபிட்டும் கிடைக்கிற மாதிரி, அதாவது பத்து percent sorry twenty percentage profit கிடைக்கிற மாதிரியும், அதுவே வந்து நாற்பது பர்சன்டேஜ் லாஸ் ஆனால் ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுநாள் ட்ரேட் எடுத்தால் மறுபடியும் அந்த அமௌண்ட்டை ரெக்கவர் பண்ணுற மாதிரியும் அது முடிஞ்ச மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். ஓகேங்களா? ஓகே, அது என்ன மெத்தட் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் சொன்ன மெத்தடை இது எல்லாமே கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதவே மல்டிபிள் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இது ஆயிரரூவா நீங்கள் டெபாசிட் பண்ணியிருந்தீங்கன்னா நானூறுரூவா லாஸ் ஆனால் ஸ்டாப் பண்ணிக்கிங்க, இரநூறுவா ப்ராஃபிட் வந்தால் ஸ்டாப் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதவே வந்து எவ்வளோ அமௌண்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணி நீங்களே வந்து மெத்தடை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெத்தடை நான் சொல்லக்கூடிய ட்ரிக் என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். இந்த இடத்துல நான் ஒன்று வின் பண்ணேன். ஸோ அதை எப்படி வின் பண்ணேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரேட் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு ஆறு டு ஏழு லெவலுக்குள்ளே வின்னிங் கிடைக்கும். நான் சொல்கிறது மினிமம் அஞ்சு டு ஆறு லெவலுக்குள்ளே கம்பல்சரி வின்னிங் கிடைக்கும் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ட்ரிக்கை பயன்படுத்துனீங்க அப்படின்னா. ஆனால் நீங்கள் வச்சுருக்கக்கூடிய டெபாசிட், அதாவது உங்களோட லெவல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எட்டு லெவல் வந்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எட்டு லெவல் வச்சு ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது கேடபிள்யூஜியில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், மற்ற எதுலையுமே ட்ரை பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த இருக்கக்கூடிய இந்த பீரியட் நம்பர், இந்த வரக்கூடிய ரிசல்ட் எல்லாமே மாறும். அதுக்கு மற்ற ட்ரேடிங் அப்ளிகேஷனுக்கும் இதுக்கும் நிறையவே மாறும். அதனால் அதில் போயிட்டு ட்ரை பண்ணி பார்த்து லாஸ் பண்ணிக்காங்க. அதிகமாக வந்து அதே இது சப்போஸ் மற்ற ஏதாவது வேறு ஏதாவது ஆப் ஆப்பில் வந்து இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை வந்து இன்ஃபார்ம் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருப்பேன், இல்லைன்னா நம்ம டெலகிராம் குரூப்லேயும் அப்டேட் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வேறு ஒரு அப்ளிகேஷனில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மூணு க்ரீனு, மூணுமே பிக்கு. ஓகேங்களா? ஒரே கலர் ஒரே பேட்டர்ன், இந்த பிக்கு ஸ்மால் பேட்டர்ன் ஒரே மாதிரி ஒரே மாதிரி கலர் வந்தது அப்படின்னா ஆப்போசிட் கொடுக்கணும். ஆப்போசிட் கொடுத்தீங்கன்னா வின் ஆகும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்த்த உடனே வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க ட்ரேடை. உடனே வந்து நம்ம ட்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு போயிடாதீங்க. இன்னும் ஒரு சில மெத்தட்ஸ் வந்து சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பாருங்கள், இது மூணுமே க்ரீனு, இந்த இடத்துல பிக்கு மூணுமே ஒரே மாதிரி வந்திருக்கு. ஆப்போசிட் நான் ஸ்மால் கொடுத்தேன் வின் ஆயிடுச்சு. ஓகேங்களா? சப்போஸ் இந்த இடத்துல வந்து ஆப்போசிட் ஸ்மால் கொடுத்து வின் ஆகாமல் பிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதே இது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா க்ரீன் தான் வந்திருக்கு, க்ரீன் பிக்கு, திரும்பவும் க்ரீன் பிக்கு வந்தால் அடுத்து ஒரு ட்ரேடு கொடுத்து பாருங்கள் ஆப்போசிட். ஓகேங்களா? ஸ்மால் வந்து இன்னொரு ட்ரேடு கொடுத்து பாருங்கள். ரெண்டு ட்ரேடு மட்டும் கொடுத்துட்டு அதோட ட்ரேடை ஸ்டாப் பண்ணிக்கணும். சப்போஸ் ரெண்டுமே லாஸ் ஆனது அப்படின்னா அதோட ட்ரேடை ஸ்டாப் பண்ணிவிட்டு இதே மாதிரி பேட்டர்ன் எப்போ அடுத்து வருதோ அப்போ மூணாவது லெவல் ட்ரேட் வந்து எடுங்க. ஓகேங்களா? சப்போஸ் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணுமே க்ரீனு, ஆனால் ரெட்டு வந்துருச்சு, இந்த இடத்துல பிக் வந்துருச்சு. ஓகேங்களா? அப்படி வந்தாலும் இந்த ஒரு லெவலோட ட்ரேடை ஸ்டாப் பண்ணிக்கணும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே கலர் ஒரே பேட்டர்ன். ஓகேங்களா? திரும்ப ஒரே பேட்டர்ன் வந்துருச்சு, ஆனால் கலர் மட்டும் மாறிடுச்சு அப்படின்னாலும் ட்ரேடு அடுத்த ட்ரேடு கொடுக்கக்கூடாது. ஒரே கலர் ஒரே பேட்டர்ன் மூணு டைம் வந்தால் ஒரு டைம் கொடுக்க போகிறோம். அடுத்து நாலு டைம் வரும்போதும் அடுத்து ஒரு ட்ரேடு கொடுக்க போகிறோம். அடுத்து ஒரு ட்ரேடு கொடுத்த உடனே வின் ஆனது அப்படின்னா ஓகே. சப்போஸ் வின் ஆகலை அப்படின்னா மூணாவது லெவல் ட்ரேடு வந்து அடுத்த பேட்டர்ன் எப்போ வருதோ அது வரைக்கும் வெயிட் பண்ணி ட்ரேட் எடுத்தீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து வின்னிங் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இது வந்து அஞ்சு டு ஆறு லெவலில் வந்து வின்னிங் கிடைக்குது. நீங்கள் எட்டு லெவல் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். குறைஞ்சபட்சம் ஏழு லெவலாவது நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள், அதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு இந்த வீடியோவில் வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதாவது கான்டாக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். நான் சொன்ன மெத்தடை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த கேடபிள்யூல மட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது ஆப்பில் ஒர்க் ஆகிற மாதிரி இருந்தால் நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவேன். இதே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் அப்டேட் பண்ணிடுவேன். அதுக்கப்புறமா ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அது வரைக்கும் இந்த கேடபிள்யூஜியில் மட்டும் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தி பாருங்கள். இது மாதிரி ட்ரிக்கு நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி குரூப்லையும் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து புதுசாக வந்து புது பேட்டர்ன் வந்தது அப்படின்னாலும் நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். ஸோ அதனால் குரூப்பையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செகண்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குயிக்காக வந்து பேட்டர்ன் வரும். அதே மாதிரி வின்னிங்கும் நிறையா கிடைக்கும். அதனால் தேர்ட்டி செகண்ட்லேயும் ஒன் மினிட்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னால் தேர்ட்டி செகண்டில் வந்து என்னால் ட்ரேட் கொடுக்குறது கொஞ்சம் சிரமமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க ஒன் மினிட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து தேர்ட்டி செகண்டில் தான் பண்ணுறேன். அஞ்சு டு ஆறு லெவலுக்குள்ளே கம்பல்சரி வின்னிங் கிடைக்குது. ஸோ பெஸ்ட்டாக இருக்குது. இருந்தாலும் ஏழு லெவல் நீங்கள் மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏழு லெவல் மெயின்டைன் பண்ணி நான் சொன்னக்கூடிய மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். திரும்ப ரிவ்யூ பண்ணுறேன். முக்கியமாக வந்து தொடர்ந்து ட்ரேட் எடுக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணக்கூடியவங்க, புதுசாக வந்து கலர் ட்ரேடிங் பார்க்குறவங்க சின்ன அமௌண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது இருபது பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்கம் கிடைச்சது அப்படின்னா உங்கள் ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிக்கிங்க. அப்புறம் நாற்பது பர்சன்ட் லாஸ் ஆனது அப்படின்னா உங்கள் ட்ரேடை அதோட ஸ்டாப் பண்ணிக்கங்க. ரெண்டில் எது நடந்தாலும் ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுநாள் ட்ரேட் எடுங்க. கண்டிப்பாக உங்களால் வந்து லாஸ் இல்லாமல், அதாவது மொத்த ஃபண்டும் லாஸ் ஆகாமல் உங்களால் ட்ரேடிங் வந்து இதில் வந்து தொடர்ந்து சம்பாதிக்க முடியும். நான் சொன்ன மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா அது மூணுமே க்ரீன் ஒன்றா நம்பர் வந்திருக்கு, மூணுமே ஸ்மால் வந்திருக்கு. ஆப்போசிட் பிக்கு கொடுத்தா அப்படின்னா வின் ஆயிருக்கு. ஓகேங்களா? சப்போஸ் க்ரீன் வந்து இந்த இடத்துல ஸ்மால் வந்தது அப்படின்னா இன்னொரு ட்ரேட் வந்து கொடுத்து பார்க்கலாம். செகண்ட் ஒரு லெவல் வந்து கொடுத்து பார்க்கலாம். இதுதான் வந்து மெத்தடு. ஸோ அந்த இடத்துல வந்து வின் ஆயிருக்குது, பார்த்துக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஏதாவது கலர் ட்ரேடிங்லேயும் இந்த வீடியோலையும் ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோட டெலிகிராம் கான்டாக்ட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் கான்டாக்ட் பண்ணி ஸோ உங்களோட டவுட்டை வந்து கிளியர் பண்ணிக்கங்க.